கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஷ்ணு பிரசாந்தை ஆதரித்து தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் கை சின்னத்திற்கு தீவிர சூறாவளி பிரச்சாரம் செய்து வாக்குகள் சேகரித்தார் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிற மாதம் ஆயிரம் ரூபாய் அல்ல நம்முடைய சகோதரர்கள் வாழ்கின்ற காலம் முழுவதும் இந்த தொகை வந்துகிட்டே இருக்கும் ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் ஏற்கனவே பெண்கள் படிப்பதற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் ஆம்பளை பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள் காலையில எல்லா பள்ளிக்கூடத்திலையும் காலையில காலை உணவு சிலிண்டர் வில ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு இப்ப அது ஐநூறு ரூபாய்க்கு குறைப்பதான் நம்ம முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுக்க போறாங்க டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க இவை எல்லாம் தொடர்ந்து இந்த விரைவாசி எல்லாம் குறைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அன்பு சகோதரர் அத்தனை பேரும் மறவாமல் கை சின்னத்திலே முத்தலையிட்டு இந்த நகராட்சிக்கு மட்டும் ஏற்கனவே பேரூராட்சி அந்த நம்ம போன தடவை தேர்தலுக்கு வரும்போது முதல்வர் சொன்னார் கட்டாயமாக நாங்கள் நகராட்சியாக மாற்றுவோம் என்று சொன்னால் இப்ப நகராட்சியை மாத்திருக்கோம் இப்பொழுது மட்டும் குறைய நாற்பது கோடி ரூபாய் இந்த நகராட்சி நூறாண்டு காலம் இதுவரையில் செய்யாமல் இருந்த மாசி மத திருவிழா கொண்டு வந்திருக்கோம் கோயில சுத்தம் பண்றதுக்கு ஒதுக்கி இருக்கோம் அங்க அரங்கநாத சுவாமி கோயில கோபுரம் கட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம் திருக்குளம் ரெடி பண்ணிருக்கோம் இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு இருபத்தி நாலு வார்டுக்கும் ஐம்பது கோடி ரூபாய் கொண்டு வந்து வணிக செய்வதற்கு தயாராக இருக்கும் இந்த சித்தக்குடி தொகுதிங்க பிறகு பஸ் பஸ் ஸ்டாப் போட்டுங்க எல்லாம் ஜனங்க குழந்தைகள் வந்து கஷ்டப்பட்டாங்க ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாயில இந்த ஷெட்டு போட்டிருக்கோம் அது இப்படி பல்வேறு திட்டப்பணி நடந்துகிட்டு இருக்கு இதெல்லாம் இன்னும் தொடர்ந்து நடந்தத ஆதரிப்பீர் கை சின்னம் வெற்றி பெற செய்வீர் கை சின்னம் வெற்றி பெற கை சின்னம் திட்டக்குடி நகராட்சியில் ஏளமங்கலம் கூத்தப்பன் குடிகாடு திட்டக்குடி நகரம் வதிஷ்டபுரம் தர்மக்குடிக்காடு கோழியூர் உள்ளிட்ட இருபத்தி நான்கு வார்டு பகுதிகளில் திமுக விசிகா காங்கிரஸ் தாமக சிபிஐ சிபிஎம் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளோடு வாகனத்தில் நின்றபடி கைச்சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர் பொதுமக்கள் வார்டு கவுன்சிலர்கள் கிளை செயலாளர்கள் பட்டாசு வெடித்தும் பெண்கள் ஆரத்தி எடுத்தும் ஆட்டம் பாட்டத்தோடு சிறப்பான வரவேற்பு அளித்தனர்